ஆவியானவர் நம்ம ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியாக. தேவ கிருபை என்றும் உள்ளது,
அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம்.
தேவ கிருபை
என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார்ப்பரிப்போம். கிருபையாலே அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான்
கரங்களை அசைத்து
அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே.
நேசக்கொடி
என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நேசக்கொடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன் இயேசுவை,
நம்புவேன்
இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை.
அதை பார்த்து அதற்குரிய காரியங்களை பார்த்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கு என்னவா எல்லாம் கூடும் என்று சொல்லப்படுகிறது. நம்ம விசுவாசிக்கிறவர்களுக்கு.
ஒன்று ரெண்டு தான் கூடும், எல்லாம் கூடாது. அப்படியா சொல்லப்பட்டிருக்கு? எல்லாம் எவ்ரி திங்ஸ் that பண்ண இந்த மாலை வேளையில் விசுவாசிங்க. நாமே நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் எண்ணுவதற்கும் யோசிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் மேலானவற்றை கர்த்தர் செய்கிறவராக இருக்கிறார். ஆமாவா இல்லையா? ஆகவே இந்த நாளிலும் கூட வேதத்திலே ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்ப்போம். சிறு பிள்ளைகளை அமைதியாக வச்சுக் கொள்ளுங்கள். ஆமென். அவங்க தான் நமக்கு பெரிய போராட்டமாக இருக்கும். ஆகவே அவர்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். எஸ், ஆமென். சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தில் மூன்றாவது வசனத்தை எடுத்து வாசிக்கலாம்.
படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற
படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை தாங்குவார்,
அவனை கர்த்தர் தாங்குவார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர்.
முழுவதையும் மாற்றி போடுவாராம். ஆமென். சங்கீதக்காரன் அழகாக எழுதுகிறார். தாவீது சொல்லுகிறார், படுக்கை மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். அவர் ஆமீன் சொல்லுங்க. அப்படியானால் அவனுக்கு இருக்கிற வியாதி மிக பயங்கரமான ஒரு மரணத்துக்கு ஒப்பான வியாதியாக இருக்கலாம். ஆமாம் இல்லையா? அப்படிப்பட்ட வியாதியில இருக்கிறவனை ஆண்டவர் என்ன செய்கிறார்? தாங்குகிறார். அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார். ஆ, அப்படின்னா என்னது? டாக்டர் வந்து சோதிச்சு பார்த்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்ற வரைக்கும் அல்ல. என் ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? ஆமீன். இந்த கொஞ்ச நாளைக்கு இதை இந்த டேப்லெட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, கொஞ்ச நாளைக்கு இந்த எண்ணெயை பூசுங்க, ஆமீன், கொஞ்ச நாளைக்கு அப்படி நல்ல வேதம் அழகாக சொல்லுகிறது, தாங்குவாராம். அடுத்து சொல்லுகிறார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை மூலம் அதுக்கு பிறகு படுக்க மாட்டான்.
அவன் படுக்கை முழுவதையும்
சொல்லுங்க, வியாதின்னு படுக்க மாட்டான். ஒரு ஆமீன் சொல்லுங்க. தலைவலின்னு படுக்க மாட்டேன், ஆமே. காய்ச்சல்னு படுக்க மாட்டேன், இடுப்பு வலின்னு படுக்க மாட்டேன், ஆமே ஆமே. இதெல்லாம் நீங்க சொல்ற சாக்கு போக்கு, ஆமா இல்லையா? இனிமே என்ன செய்யக்கூடாது? கொஞ்ச நேரம் நான் படுத்துட்டு வந்து வாரேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆமே. அப்ப ஆண்டவர் உங்களை சுகமாக்குனது விருதாகி போயிடும். ஆமா இல்லையா? அப்படிப்பட்ட நேரத்துல தான் நீங்க என்ன செய்யணும்? பலம் கொள்ள வேண்டும். ஆமீன் சொல்லுங்க. ஏன்னா என் ஆண்டவர் என் வியாதி படுக்கையவே என்ன செய்தாராம்?
மாற்றி போடுவார்.
மாற்றி போட்டார். இரண்டாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் அவனை பாதுகாக்கிறார்.
பாதுகாத்து
என்ன செய்கிறார்? ஆமென். வியாதியா இருக்கிறவனுக்கு மரணம். ஆமென். பிசாசு சந்தோஷப்படுவான். ஆமா இல்லையா? ஆமென். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், அவனை பாதுகாக்கிறார், அவனை உயிரோடே வைப்பாராம்.
அவனை உயிரோடு
அவர் ஏதோ ஒரு நோக்கம் ஒன்று வைத்திருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. உங்களையும் என்னையும் ஆமீன் உயிரோடு வைத்திருப்பதற்கு ஒரு பெரிய ஒரு நோக்கத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் உயிரோடு இருக்கிறது ஆண்டவருடைய நோக்கத்தை நிறைவேற்ற, சித்தத்தை நிறைவேற்ற, தீர்மானத்தை நிறைவேற்ற. இல்லாட்டி என்னைய எடுத்துக்கொள்ளுங்க. அப்படியா? அடுத்து என்ன சொல்லுகிறார்?
பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான்.
அவன் பூமியிலே சாட்சி உள்ளவனாய் இருக்கும்படி அவனை உயிரோடு வைப்பாராம்.
ஆமென்.
நீங்களும் நானும் அவருக்கு சாட்சியா இருப்பதற்கு தான் நம்மை ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? உயிரோடு வைத்திருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. நம் உயிருள்ள வாழ வரைக்கும் அவர் என்ன செய்கிறார்? அவருடைய சாட்சிகள் இருக்கிறார். ஆமீன் சொல்லுங்க. ஏன்னா வியாதிப்பட்டிருக்கிறோம், மரணத்துக்கு நேராய் போயிருக்கிறோம். ஆமீன், ஆமீன். சில பேர் நீங்க சாட்சிகளை சொல்றீங்களே, எத்தனையோ சூழ்நிலைகள். ஆமீன். அந்த சூழ்நிலையில ஆண்டவர் நம்மளை உயிரோடு காப்பாற்றி வச்சிருக்கிறார்னா என்னது? ஆமீன். என்னது? நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் உயிரோடு இருப்பதற்கு காரணம் என்ன? இயேசு கிறிஸ்து. ஆமீன் சொல்லுங்க. நான் மரித்திருக்க வேண்டும், என்னை உயிரோடு எழுப்பி வைத்திருக்கிறார். ஆமா இல்லையா? மரண படுக்கை மூன்று முறை எனக்கு சந்தித்தேன், ஆனாலும் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? உயிரோடு வைத்திருக்கிறார். ஆமா இல்லையா? ஆகவே நீங்கள் நான் உயிரோடு இருப்பது காரணம் என்ன? அவருக்கு சாட்சியாக இருக்கும்படி. அடுத்து என்ன சொல்கிறார்?
அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர்.
ம். ஆமென், ஆமென். அப்ப சத்துரு தான் என்ன செய்யலாம்? ஆமென், ஆமென். நம்முடைய சுகத்துக்கும் நம்முடைய பலத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் தடையா இருக்கிறது யாரு? நம்முடைய சத்துரு. ஆமென். அப்ப சத்துருனோடனே நமக்கு டக்குன்னு யோசனை வரும், சொந்தக்காரன் தானே பைபிள்ல எழுதியிருக்கு. ஆமென். அப்ப நம்ம நல்லா இருக்கிற நேரம் நம்மளை சூழ்ந்து இருக்கிறவங்க தான் நமக்கு என்னவா இருக்குவாங்க? ஆமென். ஆமா, அதுதான் சொல்றேன், வன்கண்கள், எரிச்சல் என்னால வேதம் சொல்லுகிறது. ஆமா இல்லையா? ஆமென். அதை தான் அங்க சொல்லுகிறார். அந்த வசனம், அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை.
இஷ்டத்திற்கு ஒப்புக்கொடீர்.
ஆமென். அப்ப பாருங்க, அவன் சத்துரு என்ன செய்யறான்? அவன் நல்லா இருக்கணும்னு நான் விரும்ப மாட்டான். ஆமென். அவன் வருவாங்க தான், ஆஸ்பத்திரிக்கு வருவாங்க தான், பார்ப்பாங்க தான், ரெண்டு ஆப்பிள் கொண்டு வருவாங்க தான், ஹார்லிக்ஸ் கொண்டு வருவாங்க தான். ஆமென். ஆனாலும் அவர்கள் என்ன யோசிப்பாங்க, டாக்டர் என்னதான் சொல்றாரு, ம்? சரி என்ன செய்வோம், ஜெபம் பண்ணுவோம். ஆமா இல்லையா? ஆமென். ஆனால் வேதம் சொல்லுகிறது, படுக்கை மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார். ஆமென் சொல்லுங்க. மாலை வேளையில வந்திருக்கிற உங்களை என்னை ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? அவர் தாங்குகிறார். அவர் உங்களை தப்புவிக்கிறார், உங்களை ஏந்துகிறார். வேற என்னது? உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆமா இல்லையா? ஆகவே அதை குறித்து வேதத்தில் ஒரு சம்பவத்தை பார்த்து நாங்கள் முடிக்கலாம். இன்னொரு சம்பவம் என்னோட எடுத்துக்கொள்ளுங்க. மத்தேயு அதிகாரத்துல எட்டாம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு, அதை வாசிப்போம். ஒரு சம்பவம் எட்டு பதிமூணு வாசிங்க.
பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக்கடவது என்றார்.
ம் ம் ஆ ம் ம் ஆ
அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான்.
Chapter close. ஆ அடுத்து ஏ- அதுதான் முக்கியமானது இன்றைக்கு.
இயேசு
இயேசு
பேதுருவின் வீட்டிலே வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார்.
ஆ வந்து வ- வர்றாரு. வேற பேதுரு வீட்டுக்கு வாராரு. பேதுரு கூட்டிட்டு வாராரு. ஆ, வாங்க ஆண்டவரே, எங்க வீட்டுக்கு வாங்க. வீட்டுல என்னது, எங்க மாமியார் என்னது பாருங்க, எவ்வளவு நல்ல மருமகன். ஆமாவா இல்லையா? ஆ, மருமகன் எப்படிப்பட்ட மருமகன், மாமியாரே. ஆமே ஆமே.
போகட்டும்னா என்ன, என்ன யோசிச்சு பாருங்களேன். ஏன் பாருங்க, ஏதோ சிரிக்கிறீங்க. ஆ, ஆமா, ஆமா இல்லை. அப்ப இயேசு வீட்டுக்கு யார் வீட்டுக்கு வராரு?
பேதுரு
பேதுரு வீட்டுக்கு வராரு. அவர் மாமியார் என்னது?
ஜுரமாய் கிடக்கிறவர்.
ஜுரமா. ஜுரம்னா நீங்க நினைக்க கூடாது. இந்த ஜுரம் என்னது? இது சாதாரண ஜுரமா இருக்காது. இது மா ஆமென் லூக்காவில் எல்லாம் எழுதப்பட்டிருக்குது. ஒரு நான் நினைக்கிறேன் மரணத்துக்குரியதாக கூட இருக்கலாம். ஆமே. ஆனால் ஜுரம்னு சொல்லப்பட்டிருக்குன்னா நம்ம ஆமே சாதாரணமாக மூக்கு சுத்திட்டு இருப்பாங்கன்னு நினைச்சிருக்க கூடாது. என்ன ரெண்டு மாத்திரையை போட்டால் சுகமாக, இது ஒரு பயங்கரமான ஒரு வியாதியாக இருந்திருக்கும். ஆமாவே இல்லையா? ஆகவே தான் ஆமே பல நாட்கள் இருந்திருக்கலாம். ஆகவே இயேசு வாங்க. அப்போ இயேசு அந்த இடத்துல சுகமான பிறகு இப்போ பேதுரு என்ன செய்கிறாரு? எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுல ஒரு அம்மா எப்படி இருக்கிறாங்க, எங்க மாமியாரும் எப்படி இருக்கிறாங்க, பலவீனத்தோடு இருக்கிறாங்க. ஆமே, எழும்பி நடக்க முடியல, படுத்த படுக்கையாவே இருக்கிறாங்க, உட்காந்து கொக்கு கொக்குன்னு இருமிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமே, அங்கே வலி இங்கே வலின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருந்திருப்பாங்களா இல்லையா? சொல்லுங்களேன், அதெல்லாம் எழுத முடியாது. ஆமே, ஆமே, சும்மா இல்லையே. நம்ம ஒரு விஷயத்தை சொல்லணும் என்னது? அப்போ இயேசு அங்கே வர்றார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. இயேசு வருகிறார். சொல்லுங்க, சொல்லுங்க, வாயை சொல்லுங்க. ஆ, இயேசு பேதுரு வீட்டுக்கு மட்டுமில்ல, உங்க வீட்டுக்கும் வருவார். ஆமாவா இல்லையா? ஆமா, ஆமா, வா-, வாசிங்க. ஏன்னா ஆண்டவர் அநேக இடங்களுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? விசிட் பண்றார். அநேக வீடுகளுக்கு என்ன செய்கிறாரு? வேற யார் வீட்டுக்கு போயிருக்காரு? மாத்தா மரியாள் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. ஆமா, வேற யார் வீட்டுக்கு? ஆ, சகேயு வீட்டுக்கு போயிருக்கிறார். வேற, ஆமா, இன்னொரு ஒரு வேற மத்தேயு வீட்டுக்கு போயிருக்கிறார். அப்படி பல வீடுகள் கூப்பிட்டா போயிடுவார். நூற்றுக்கு அதிபதி கூப்பிட்டோன்னே பேக் எடுத்துட்டு போறாரு. ஒரு ஆமீன் சொல்லு. நம்ம தான் யோசிப்போம். ஆனா ஆண்டவர் கூப்பிட்டோன்னே வருகிறார். சொல்லுங்க, என் ஆண்டவரை நான் அழைக்கிற பொழுது அவர் வருவார். ஒரு ஆமீன். சூழ்நிலைகள் எப்படி இருக்கலாம், வீடு எப்படி இருக்கலாம், ஆமே, அதெல்லாம் கவலை இல்லை. நீங்க எந்த குடிசைகள் இருக்கலாம், கூடாரத்தில் இருக்கலாம், மாளிகையில் இருக்கலாம், இங்க அதெல்லாம் இல்லை. அவரை கூப்பிட்ட பொழுது அவர் வருகிறவராக இருக்கிறார். ஆமாம் இல்லை? ஆகவே அவர் வருகிறார். நான் அடுத்த வசனம் சொல்லுது
அவர் அவள் கையை தொட்டவுடனே,
பாருங்களேன், அவர் அவள் கையை தொட்ட உடனே.
அவள் கையை தொட்ட உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று.
எரு மக, எரு மக, கொஞ்சம் கொஞ்சம் யோசனை, கொஞ்சம் யோசனை. இப்ப நல்லா இருக்கா? அப்படிதான் நம்ம சொல்லுவோம். இங்கே அற்புதம் எப்படி நடக்கிறது? இயேசு வருகிறார், எங்கே இருக்கிறாங்க? மாமியார் போறாரு, ஆண்டி எப்படி இருக்கிறீங்கன்னு விசாரிக்கிறாரு, கையை பிடிக்கிறாரு. ஜுரம் சுகம் அவளுக்குள், ஜுரம் அவளுக்குள் வெளியே. ராமன் சொல்லுங்க. இயேசுடைய சுகம் அவளுக்குள், அவளை கட்டி வைத்திருந்த பொல்லாத வியாதி அவளை விட்டு நீங்குகிறது. ஆமாம் இல்லை? வாசிங்களே, அழகா இருக்கிறது.
அவர் அவள் கையை தொட்டவுடனே
அவர் தொட்ட உடனே, வேற கதையெல்லாம் இல்லை. ஆமே, நம்ம நம்ம அப்படி கையை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்துட்டு மருந்தெல்லாம் எழுதி கொடுக்கல. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமே, ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர் கையை தொட்ட உடனே ஜுரம் நீங்கிட்டு.
ஜுரம் விட்டு அவள் எழுந்திருந்து
அடுத்து மிக முக்கியமான விஷயம், இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாலை வேளையில வந்திருக்கிற நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய அடுத்த விஷயம், அவள் எழுந்து இருந்து அவருக்கு பணிவிடை செய்தாள். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆகவேதான் ஆமென், படுக்கையில் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் என்ன செய்கிறார்? தாங்குவார். அவருடைய வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் என்ன செய்கிறார்? மாற்றி போடுகிறார். பாருங்கள், உடனே அந்த சுகம் கிடைத்த உடனே அவள் என்ன செய்துட்டான்? பணிவிடை செய்தாள். இந்த கால் மாலை வேளையில வந்திருக்கிற நீங்களும் நானும் ஆமே இயேசுவுக்கு பணிவிடை செய்யும்படியாக அழைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆகவே அந்த ஸ்திரீ பேசாம போய் உட்கார்ந்து இருக்கவில்லை. என்ன செஞ்சுட்டான்? உடனே ஆண்டவருக்கு பணிவிடை செய்வது எது? ஆமென். காலம் தாமதிக்க கூடாது. ஆமா இல்லையா? காலங்கள் நாம என்ன செய்யக்கூடாது? ஆமா, இன்னொரு நேரம் வந்தா சந்திப்போம், பார்ப்போம், இப்பதானே சுகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி குளிர் அவர் பெட்ஷீட்டை போத்திட்டு அவங்க உட்கார்ந்து இருக்கல. எப்படி அந்த குருடன், ஆமை, பர்திமேயு என்கிற குருடன், ஆமை, அவனுடைய அந்த துணி என்னது, அந்த அவன் மேலே போத்திருந்த என்னது, ஆமை, அதை எடுத்து தூக்கி வீசிட்டு இயேசுவிடத்திலே வந்தார். அதுபோல இந்த ஸ்திரீ ஆனவள், வயதான ஸ்திரீ ஆனவள், ஆமே, சுகம் கிடைத்த உடனே சுகத்துக்கு பதிலாக ஆண்டவருக்கு அவள் பணிவிடை செய்தாள் என்று வேதம் சொல்கிறது. இந்த மாலை வேளையிலே நீங்களும் நானும் ஆமே எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? அவருக்கு ஊழியம் செய்யும்படியாக. நீங்கள் சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு ஆண்டவர் உங்களை வைத்திருக்கிறார் என்றால் அதுக்கு ஒரே ஒரு நோக்கம், அவர் உங்களை நம்மை சுகப்படுத்தி உங்களை குணப்படுத்தி உங்களை ஆரோக்கியப்படுத்தி அவருடைய ராஜ்யத்தின் ஊழியத்தை செய்ய முடியும். மார்க் ஒன்று முப்பதை வாசிங்களேன். இதே சம்பவம் தான், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
அங்கே சீமோனுடைய
அங்கே
ம் ஆ உடனே ஆ ஆ அவரை குறித்து சொல்லி இருக்கிறாங்க.
மாமி ஜுரமாய் கிடந்தாள். உடனே அவர்கள் அவளை குறித்து அவருக்கு சொன்னார்கள்.
வேறு மற்றவங்களாம் சொல்லி இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு அந்த அம்மா ரொம்ப மான சிக்கா கிடக்குறாங்க, போய் பார்த்தா எலும்பும் தோலுமா இருக்கிறாங்க, ஆமா இல்லையா, பார்க்க பரிதாபமா இருக்கு, இதெல்லாம் சொல்லி இருப்பாங்க. ஆமா இல்லையா? சொல்லுங்களேன். ஒரு வியாதிஸ்தருக்காக நீங்க கூட்டி போனது என்ன செய்வீங்க? ஒரு டாக்டரை கூட்டி போனது நீங்க என்னென்னலாம் சொல்லி கூட்டிட்டு போவீங்க. ஆமா இல்லையா? நல்லா இருந்தாங்க, போனா சாப்பாடு கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க, இப்போ அப்படியே பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவீங்க. அது போல சொல்லி கூட்டிட்டு போறாங்க.
அவர் கிட்ட போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார்.
ம் பிடித்து தூக்கி விட்டார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. Get up and go. ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆண்டவர் என்ன செய்கிறார்? சோம்பேறியா இருக்கிற நம்ம என்ன செய்கிறார்? தூக்கி என்ன செய்கிறார்? தூக்கி வாசி
அவர் கிட்டே போய் அவள் கையை பிடித்து அவளை தூக்கி விட்டார்.
பிடித்து தூக்கி விட்டார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. அப்படி கையை பிடித்து என்ன செய்றாரா?
தூக்கி விட்டார்.
அப்படி தூக்கி என்ன செய்றாரு? அப்படி விட்டோன்னு என்ன செஞ்சாங்க?
உடனே ஜுரம்
பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்களா? என்ன சொல்லப்பட்டிருக்கு?
அவளை விட்டு நீ
என்னது வாசிங்களேன்.
உடனே
ஆ ஆ
உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று.
ஆ ஆ அவர்களுக்கு பணிவிடை செய்வார்.
அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள்.
உடனே அந்த அம்மா என்ன செஞ்சாங்க? ஓடி போயிட்டு இருக்காங்க. கபட்டை திறந்து பிஸ்கட்லாம் எடுத்து வச்சு, ஆமே பால் எடுத்து டீயை போட்டு என்ன செஞ்சாங்க? ஆமே அந்த வீடு எப்படி இருந்தது? துக்ககரமான வீடாக இருந்தது, வேதனை நிறைந்த வீடாக இருந்தது, மரணக்கட்டு சூழ்ந்த வீடாக இருந்தது. ஆனால் இயேசு அந்த இடத்துல வந்தவுடனே அப்படியே அந்த இடம் ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஆயிடுச்சு. ஆமென் சொல்லுங்க. இந்த மாலை வேளையில நீங்க விசுவாசிங்க. உங்க வீடுகள் எப்படி இருக்கிறதோ எனக்கு தெரியாது, ஆனால் இன்றைக்கு விசுவாசத்தோடு கூட நீங்கள் இங்கிருந்து இந்த வார்த்தையை சுமந்து கொண்டு, இயேசு எப்படி பேதுருவோடு போனார் அதுபோல நீங்கள் இந்த வார்த்தையை சுமந்து கொண்டு போகிற பொழுது உங்கள் வீடுகள் இருக்கிற பிணிகள், உங்கள் வீடுகள் இருக்கிற கஷ்டங்கள், உங்கள் வீடுகள் இருக்கிற வேதனைகள், சஞ்சலங்கள் என்ன செய்யும்? மறைந்து போகும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. அதை தொடர்ந்து வாசிக்கிற நேரம், ஆமென், அங்கே இந்த மத்தேயு அதிகாரத்திலே நீங்க தொடர்ந்து வாசிப்பீர்களானால் பதினஞ்சு பதினாறு வாசிங்க மகன்.
அஸ்தமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்.
அஸ்தமான பொழுது ம் ம் ஆ ம் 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 ஆமென்.
அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தைகளினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார்.
அது தொடர்ந்து அங்க என்ன நடக்கிறது? அற்புதங்கள் நடக்கிறது, அதிசயங்கள் நடக்கிறது. ஆமென் சொல்லுங்க. இந்த மாலை வேளையில நம்முடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, உங்க வீட்டுக்கு வருகிற இயேசு, சொல்லுங்க, என் வீட்டுக்கு வருகிற இயேசு என் பக்கத்துல வீட்டில் இருக்கிறவங்களையும் சுகமாக்குவார், அது அடுத்து இருக்கிறவங்களையும் சுகமாக்கார். என் ஆண்டவன் என் வீட்டில் வந்து டீ பிஸ்கட்டை சாப்பிட்டு போறவர் அல்ல, என் பக்கத்து வீட்டையும் விசாரிப்பார். இந்த சுற்றி இருக்கிற ஜனங்களுடைய கண்ணீர், வேதனைகள், சஞ்சலங்கள், பிசாசின் பிடிகள், பில்லி சூனிய கட்டுகள் எல்லாவற்றையும் விடுவிப்பதற்காக தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்திருக்கிறார். ஆமாம் இல்லையா? இன்னொரு சம்பவத்தை பார்த்துட்டு முடிச்சிருவோமா? எடுத்துக்கொள்ளுங்க என்னோட அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை வாசித்து நாங்கள் முடிக்கலாம். இருபத்தெட்டு ஆறுல இருந்து வாசிக்கலாம்.
அவனுக்கு வீக்கங்கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து.
ஆ இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். இப்ப பேதுரு என்ன பவுல் என்ன செய்றாங்க? நாடு கடத்தப்பட்டு அவங்க ரோமாவுக்கு போ ரோமா போற வழியிலே ஒரு ஒரு ஐலண்ட்ல தங்குறாங்க. அங்க நடக்கிற சம்பவம் ஏழு வாசிங்க.
தீவுக்கு முதலா முதலாளியாகிய புலியூ என்பவன பேர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்திற்கு சமீபமாயிருந்தது.
ஆ ம் ம் ம்
அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு மூன்று நாள் பட்சமாய் விசாரித்தான்.
ம் ஆமென். அப்போ உங்க போய் அந்த என்ன செஞ்சாங்க? அந்த ஐலண்டில் தங்குறாங்க. அங்கே ஒரு ஒரு பெரிய ஒரு வியாபாரி, ஒரு பெரிய வசதி படைச்சவன், முதலாளின்னு தானே போட்டிருக்கேன். அப்போ அவன் நல்ல ஒரு பெரிய வசதி படைச்சு அவங்க வீட்டில் என்ன செஞ்சாங்க? பா பாரு பவுல் மற்றும் போனவர்களை தங்க வச்சுட்டான். ஆ
புபிலியுனுடைய தகப்பன் ஜுரத்தினாலோ இரத்த பேதி
ஆ ஆ ரத்த பேதி ஒரே நேரத்துல பாருங்க. என்னது அப்ப ஜுரம்னு சொன்னா என்னது? ஜுரம் மட்டும் இல்லை, இப்ப உங்களுக்கு நமக்கு என்னது ஒரு ஜுரம்னு வந்தா என்ன நடக்கும்? அடுத்து என்ன நடக்கும்? வாந்தி, பேதி, அப்புறம் வேற என்ன நடக்கும்? இது என்ன? அப்ப இது என்னது? இது ஒரே தொடர்ந்து நடந்துக்கிட்டு எப்படி இருக்கும்? மரணத்துக்கு நேராகி போயிடுவோம். ஆமாவா இல்லையா? ஆமா, ஆமாவா இல்லையா? சொல்லுங்களேன். ஆமாம், என்ன ரெண்டு நாளாக எனக்கு ஒரு மாதிரி ஜுரமாக இருக்குது அப்படின்னுவோம். அப்புறம் ரெண்டு நாள் சென்றோடனே தொட்டு பார்த்தா காய்ச்சல் அப்படின்னுவோம். அப்புறம் மூணு நாள் அப்படின்னுவோம். அப்புறம் நாலாம் நாள் பா பாத்ரூமுக்கும் பெட்ரூமுக்கும் பாத்ரூமுக்கும் பெட்ரூமுக்கும் போயிட்டு கடைசியில் பெட்ரூமுக்குள்ளே ஒரு பக்கம் உட்காந்துருவோம். ஆமாவே இல்லையா? ஏன்னா அதுக்கு பிறகு நம்மளால் என்ன செய்ய முடியாது. சொல்லுங்களேன், ஃபேக்ட் அதுதானே, உண்மை அதுதானே, உண்மை தானே நான் பேசுகிறேன். ஆ ஆ ஆ ஜுரத்தினாலும் ரத்த வேதி பயங்கரம்.
ஜுரத்தினாலோ இரத்த பேதியினாலோ
அப்ப என்னது? பிளட்டு போகுது, சாப்பிட்றதெல்லாம் என்ன ஆயிட்டு அப்போ எவ்வளோ இன்னும் பயங்கரமாக இருக்கும். நமக்கு சும்மா சாப்பிட்ட சாப்பாடே தண்ணி மாதிரி போனாலே நமக்கு என்ன ஆகிடும்? ரெண்டு நாள் போனோன்னே என்னது பேச்செல்லாம் உள்ளுக்கு போய் நாக்கெல்லாம் உள்ளுக்கு போயிட்டு அப்படியே முழிச்சுக்கிட்டு இருப்போம். கண்ணு மட்டும்தான் வெளியே வந்திருக்கும். ஆமா இல்லையா? அது சில பேருக்கு கண்ணு உள்ளுக்கு போயிடும்.
வருத்தப்பட்டு கிடந்தான்.
வருத்தப்பட்டு கிடக்குறான். ம்
பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான்.
போய் ஜெபம் பண்ணி வைத்து கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்த.
ஆமென்.
பவுல் அந்த இட அவங்க நேரடியா எங்க போயிருக்கணும்? ரோமாபுரிக்கு போயிருக்கணும். ஆமாவே இல்லையா? ஆனால் ஆண்டவர் அவர்களை அந்த ஐலண்ட்ல நிப்பாட்டி அந்த மனுஷனை சுகமாக்கி விட்டு போகும்படியாக கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தணும். அப்ப பாருங்க, ஆண்டவர் அப்ப நம்ம அழைத்திருக்கிறார். நம்ம எல்லாரும் நம்ம ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை எங்கேயோ போவோம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார்? நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆமா இல்லையா? பவுல் பேசாம போயிருக்கலாம். ஆனால் அந்த வீட்டுல தங்குனது நிமித்தம் அங்கே என்ன நடக்கிறது? ஒரு அற்புதம் நடக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க. அவன் போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்த பொழுதே அந்த பயங்கரமான அந்த ஜுரமும் அந்த இரத்த பேதி என்று சொல்ல, பேதின்னு சொன்னா பயங்கரமான வியாதி. ஆமாவா இல்லையா? அந்த நாட்கள்ல சொல்லுவாங்க கன கன என்ன காலரா, காலரா வேற என்ன, அதெல்லாம் பயங்கர வியாதி. மனுஷன் என்ன செய்யும்? கொன்னுகிட்டே இருக்கும். ஆனால் இங்கே அவன் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறான் கர்த்தருடைய வார்த்தை மூலம். கர்த்தருடைய ஆமே தாசன் அந்த இடத்திலே போயிட்டு அடுத்த வசனம் வாசிங்களே.
இது நடந்த பின்பு தீவிலே இருந்த மற்ற வியாதிக்காரரும் வந்து குணமாக்கப்பட்டார்கள்.
இது நடந்த பின்பு தீவிலே இருந்த மற்ற வியாதிக்காரர்களும் வந்து குணமாக்கப்பட்டார்கள். கரங்களை தட்டி தேவனை மகிமை. எங்கு வார்த்தை இருக்கிறதோ, எங்கே விசுவாசம் இருக்கிறதோ, எங்க ஊழியக்காரன் எங்க நீ இருக்கிறியோ, ஆமீன், உன்னை எதற்காக தேவன் அழைத்திருக்கிறான் சொன்னா உன்னை மாத்திரம் குணமாக்கும்படி இல்லை, உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே அது நடந்த பின்பு அந்த தீவில் இருந்த எல்லா ஜனங்களும் என்ன செஞ்சிட்டாங்க?
பவுலிடத்துல வந்துட்டாங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க. அவ்வளவு நாள் அந்த ஐலண்ட்ல இருந்தவங்க எப்படி இருந்திருக்கிறாங்க? அநேகர் மரித்தும் போயிருக்கலாம். எல்லாரும் என்னது ஜுரத்தினால ரத்த பேய்ந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? ஒவ்வொரு வீட்லையும் டக்கு டக்குன்னு என்ன நடந்திருக்கும்? மரணங்கள் நாமே நடந்திருக்கும். ஆனால் அங்கே ஒரு தேவ மனுஷன், ஒரு ஆமீன் சொல்லுங்க. நீங்கள் இந்த பகுதியில் இருக்கிறபடினால் அநேகருடைய வியாதிகள், அநேகருடைய பிசாசின் கட்டுகள் இவை எல்லாவற்றையும் விடுவிக்கும்படிதான் உங்களை இரவு பகலாக இந்த ஊழியத்தின் மூலம் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. நீங்க நினைக்கலாம், ஆமென், இந்த ஆன்லைன்ல ஜெபம் பண்றோம் நமக்காக நமக்காக நல்ல. இந்த பகுதியிலே நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் இந்த பகுதியில் இருக்க அநேக ஜனங்களுக்கு என்ன செய்யும்? விடுதலை கொடுக்கிறதாக இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எழும்பி நின்று நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆமென். ஆமென். இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்குள் போன பொழுது அந்த ஸ்திரியை கர்த்தர் சுகமாக்கின உடனே அந்த ஸ்திரீ ஆண்டவருக்கு ஆமென் அவருக்கு பணிவிடை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல என் தேவனாகிய கர்த்தர் இந்த மாலை வேளையில வந்திருக்க ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த நேரத்தில் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. ஒரு குடும்பங்களில் இருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த இடத்துல வந்து யார் யாரெல்லாம் ஆண்டவரே கர்த்தா வாய்களை திறந்து ஆண்டவரே இடத்தில் அறிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த அறிக்கைக்கு ஆம் என்றும் ஆமென் என்று நீர் பதில் கொடுப்பீர் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. மண்டையில வந்த ஜனங்கள் ஒரு நாள் வெறுமையா போவதில்லை ஆண்டவரே. என் ஆண்டவர் சாமி அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இந்த பூமியிலே ஜீவித்த நாட்களிலே ஆண்டவர் அநேகரை போய் சந்தித்தீர். அதுபோல உம்மை சந்திக்க வந்த ஜனங்கள் ஒவ்வொருவரையும் விடுவித்தீர் ஆண்டவரே. இந்த மாலை வேளையில் உம்மை சந்திக்கும்படி வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த ஜனங்களை விடுவிக்க வேண்டும். இவர்கள் மூலம் ஆண்டவரே கர்த்தாவே இவர்கள் பெற்றுக்கொள்கிற இந்த விடுதலை இந்த பகுதியில் இவர்கள் கடந்து போகிற பொழுது அநேகர் விடுவிக்கப்பட வேண்டும். அநேக ஜனங்கள் ஆண்டவர் இந்த சரஸ்வதி நகர் பகுதியில் இருக்கிற ஜனங்கள், இந்த பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் இருந்து வந்திருக்கிறார்கள் அந்த பகுதியில் இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் இவர்கள் ஒரு விடுதலையாய் காணப்படும்படி செபிக்கிறோம் ஆண்டவரே. எப்படி பவுல் போய் அந்த ஐலண்ட்ல இறங்கின பொழுது ஆண்டவரே கர்த்தாவே அந்த வீட்டிலேயும் அந்த வீட்டை சுற்றி இருந்த ஜனங்கள் விடுதலை பெற்றது போல இந்த நாளில் வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துங்க. துக்கத்தோடு வேதனையோடு சஞ்சலத்தோடு இந்த இடத்துல வந்திருந்தான். இந்த நேரத்தில் கர்த்தர் அந்த துக்கங்களை மாற்றி போடுவார். ஆமென். நோய் படுக்கையை கர்த்தர் மாற்றுவார். ஆமென். உங்களை சுகப்படுத்துவார், உங்களை பலப்படுத்துவார். நீங்க யாருக்காக அழுது கொண்டிருக்கிறீங்க? யாருக்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்க? ஆமென். யாருக்காக ரட்சிக்கப்படவில்லை என்று வேதனைப்படுறீங்களா? யாருக்காக நீங்க வேதனைப்படுறீங்க? ஏன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்க? இந்த நேரத்துல கர்த்தரிடத்துல சொல்லுங்க. ஆமென். நீங்க இந்த நேரம் ஜெபிக்கிற பொழுது அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தவறான வழிகளில் இருந்தால் கர்த்தர் இந்த நேரத்தில் உங்களுடைய உள்ளத்திலே உணர்த்துவார்.
ஆமென். இந்த மாலை வேளையில உணர்த்துவார், உணர்த்துவார். உன் கண்ணீர், உன் கவலை, உன் சஞ்சலங்கள். ஆமென். உன் கண்ணீரை காண்கிறார். ஆகாருடைய வனாந்திரத்தின் கண்ணீரை கண்ட தேவனாகிய கர்த்தர் இந்த நேரத்தில், ஆமென், உன் பிள்ளையை குறித்து நீ வேதனைப்பட்டுக் கொண்டிருந்தாய். இந்த வேளையிலே கர்த்தர் உன் கண்ணீரை காண்கிறார், உன் வேதனைகளை அறிகிறார். எஸ், எஸ், எஸ். இந்த மாலை வேளையில ஆமென், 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 ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்திலிருந்து எல்லாம் சமாதானமா போங்க, விசுவாசத்தோடு போங்க. காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். தாமதமானாலும் நடக்கும், நடக்கும், நடக்கும். ஆமென், நடக்கும், அது நடக்கும். That's happen. ஆமென். அது எப்ப நாள் அது நடக்கும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொன்னதை இன்றைக்கு நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆமென், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் அதை செய்கிற பொழுது நீங்கள் அதை சாட்சியாய் சொல்லும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. சிறு குழந்தைகள், வாலிப பிள்ளைகள், சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் உடைய கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறேன். தேவன் தொடர்ந்து நடத்துங்கள். நாளை.